வேதத்துல ஒரு வார்த்தை விதமாய் சொல்லுகிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்துல அவர் எதற்காக வந்தார் என்றால், உங்களை பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே அழைத்து செல்வதற்காக. இன்றைக்கு உங்க வாழ்க்கை ஒருவேளை இருள் அடைந்தது போல இருக்கலாம். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எல்லாத்தையும் இழந்து நிற்கிறது போல இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று ஏசப்பா அழைக்கிறார். நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கைய, உங்க குடும்பத்தை ஒரு பிரகாசமுள்ள ஒரு வாழ்க்கையாக மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவன். அவர்தான் இன்னைக்கு சொல்றார், உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு இருளில் இருக்கிற மக்கள் பெரிய ஒரு வெளிச்சத்தை கண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே ஒருவேளை பாவம் என்கிற இருளில் இருக்கலாம், வியாதி என்கிற இருளில் இருக்கலாம், கடன் என்கிற இருளில் இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வாழ்ந்தாலும் சரி, இயேசு இன்னைக்கு சொல்ற வார்த்தை, உங்க வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கையாக மாறும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஏசப்பா இந்த பூமியில வந்தது உங்களை பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்கு நேராக அவர் நடத்துவதுதான். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துவை குறித்து, உலகத்தில் வந்து எதற்காக வந்தார் என்றால், இருளில் இருக்கிற மக்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்கு, வறுமையில் இருக்கிற மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கைய ஒரு வெளிச்சமான வாழ்க்கையாய் மாற்றுவதற்கு இயேசு வந்தார். ஆகையினால இன்றைக்கு உங்க வாழ்க்கை வெளிச்சமாய் மாறப்போகிறது. இருள் என்கிற அந்த கஷ்டம் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போக போகிறது. இயேசு சொல்றார், என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன். நீங்க ஏசப்பா என் வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையா மாறணும் அப்படின்னு கேளுங்க, ஏசப்பா நிச்சயமாகவே தருவார். அவருடைய பெயரை சொல்லி நீங்க என்ன கேட்டாலும் சரி, அந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்வார். ஆகையினால இப்போ உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வாங்க, இலவசமாக நாங்க ஜெபம் பண்ண போறோம். நாங்க ஜெபம் பண்ணா ஏசப்பா உங்க வியாதியை சுகமாக்குவாரு, உங்க கஷ்டத்தை போக்குவார். ஒருவேளை யாராவது உங்களுக்கு விரோதமா மந்திர செய்வினை பில்லி சூனி இப்படி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது கூட இலவசமாகவே வந்து விடுதலை கிடைக்கும். ஆகையினால ஏசப்பா கிட்ட முற்றிலுமாக இலவசம், இலவசமாகவே விடுதலை. ஒரு ரூபாய் கூட பணம் காசு செலவு பண்ணி அவசியமே இல்லை. ஆகையினால வாங்க, எல்லாருக்காக ஏசப்பா 2000 வருஷத்துக்கு முன்னாடி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறாங்க. ஆகையினால அந்த ரத்தத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த ரத்தம் உங்களை விடுதலையாக்கும். அந்த ரத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை தரும் என்பதுல சந்தேகம் இல்லை. இப்போ உங்களுக்காக நாங்க இந்த தெருவில் இருக்கிற மக்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண போறோம். ஏசப்பா, இந்த நாள்ல அப்பா, அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. இந்த உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசப்பா, இந்த பூமியில் இருக்கிற, இந்த தெருவில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையும் பிரகாசமான வாழ்க்கையா மாற்றுங்க. இருளில் இருக்கிற மக்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள் அகன்று போகட்டும். பாவ இருள் அகன்று போகட்டும். கஷ்ட இருள் அகன்று போகட்டும். ஏசப்பா, அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இங்க நாங்க விதைகளை விதைத்திருக்கிறோம். விதைகள் எல்லாம் 30, 60, 100மாய் பலன் தரட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.